வருது ஐபிஎல்-ஐ மிஞ்சும் lpl. சச்சின் யுவராஜை வைத்து BCCI மெகா பிளான். சீனியர்கள் குஷி. ipl தொடரை மிஞ்சும் வகையில் lpl என்கின்ற ஒரு தொடரை BCCI விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. லெஜண்ட்ஸ் பிரீமியர் லீக் என்பதன் சுருக்கமே lpl என்பதாகும். இந்த தொடரில் ஓய்வு பெற்ற முன்னாள் வீரர்களை வைத்து ஒரு T20 தொடரை BCCI நடத்த உள்ளது. முன்னாள் இந்திய வீரர்கள் சிலர் ஓய்வு பெற்ற cricket வீரர்களுக்கான T20 தொடரை நடத்த வேண்டும் என யோசனை கூறியிருந்தனர். சமீபத்தில் இங்கிலாந்தில் உலக லெஜண்ட் சாம்பியன்ஷிப் T20 தொடர் வெற்றிகரமாக நடைபெற்றது. உலகின் 6 முக்கிய cricket அணிகளைச் சேர்ந்த முன்னாள் வீரர்கள் பங்கேற்ற அந்த தொடர் கோடிக்கணக்கான பார்வையாளர்களை பெற்றது. குறிப்பாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் மோதிய இறுதிப் போட்டியை பல கோடி பேர் நேரலையில் பார்த்துள்ளனர். அதில் யுவராஜ் சிங் தலைமையிலான இந்தியா சாம்பியன்ஸ் அணி கோப்பையையும் வென்றது. இந்த தொடர் ஒரு தனியார் நிறுவனத்தால் நடத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த தொடரின் வெற்றி மற்றும் அதற்கு கிடைத்த விளம்பரதாரர்கள் ஆகியவற்றை பார்த்து பெரிய cricket அமைப்புகளே வியந்து போனார்கள். இதற்கு முன் இந்தியாவில் ரோடு சேஃப்டி T20 போட்டி ஒன்றில் சச்சின் டெண்டுல்கர் மற்றும் யுவராஜ் சிங் தலைமையிலான அணிகள் மோதியிருந்தன. அந்த போட்டிக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. இதையெல்லாம் முன்னாள் இந்திய வீரர்கள் BCCI அதிகாரிகளிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் மூலம் ஓய்வு பெற்ற முன்னாள் வீரர்கள் பலருக்கு வருமானம் ஈட்டும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த தொடரை நடத்தும் BCCIக்கும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். சச்சின் டெண்டுல்கர், யுவராஜ் சிங், வீரேந்திர சேவாக், சுரேஷ் ரெய்னா ஆகியோர் விளையாடுவதை பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். இவர்களது தலைமையில் அணிகளை உருவாக்கினால் அதற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் எனவும் BCCIக்கு யோசனை கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு சிறிய தொடராக லெஜண்ட்ஸ் பிரீமியர் லீக் தொடரை நடத்தலாமா என BCCI ஆலோசித்து வருவதாக கூறப்படுகின்றது. இன்னும் ஓராண்டிற்குள் இந்த தொடர் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என கூறப்படுகின்றது. இந்த தொடரில் இந்திய வீரர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டு வீரர்களும் பங்கேற்பார்கள் என கூறப்படுகின்றது.